வணக்கம், இது தமிழ் லங்கா செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையத்தையும் மேம்படுத்துவதற்கு ஆயிரம் மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கீடு. பாதுகாப்பு மற்றும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சுக்காக அறுபத்து நான்காயிரத்து எண்ணூறு கோடி ரூபாய் ஒதுக்கீடு. கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்துக்கு ஆறாயிரத்து ஐநூறு மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு. வடக்கில் தென்னை பயிற்சியை விஸ்தரிக்கும் பொருட்டு ரூபாய் அறுநூறு மில்லியன் நிதி ஒதுக்கீடு. சஜித்துக்கு நன்றி சொன்ன ஜனாதிபதி அனுர. இலங்கையில் அரசு ஊழியர்கள் சேவை என்பது மகிழ்ச்சி அளிக்கும் வகையில் இல்லை என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தை முன்வைத்து நாடாளுமன்றத்தில் ஜனாதிபதி தற்போது உரையாற்றினார். இதன்போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். மேலும் தெரிவிக்கையில், அரச ஊழியர்களின் சம்பளம் ஏற்கனவே மூன்று கட்டங்களாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. அரசு துறையில் நிலவும் அத்தியாவசிய வெற்றிடங்களை நிரப்ப நாங்கள் நடவடிக்கை எடுத்துள்ளோம். அரசு துறையை டிஜிட்டல் மயப்படுத்தும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். இளைஞர்களிடையே விளையாட்டு கலாச்சாரத்தை மேம்படுத்துவதற்காக ஆயிரத்தி எண்ணூறு மில்லியன் ரூபாய் ஒதுக்கிடப்பட்டதாக ஜனாதிபதி தெரிவித்தார். அதே நேரம் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் விளையாட்டு கட்டிடத் தொகுதிகளை அபிவிருத்தி செய்ய நூறு மில்லியன் நிதி ஒதுக்கப்பட்டதாக அவர் தெரிவித்தார். திருகோணமலை சிகிரியா உள்நாட்டு விமான நிலையத்தையும் யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையத்தையும் மேம்படுத்துவதற்கு ஆயிரம் மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி குறிப்பிட்டார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தை முன்வைத்து நாடாளுமன்றில் ஜனாதிபதி உரையாற்றும் போது இதனை குறிப்பிட்டார். இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் பாதுகாப்பு மற்றும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சுக்களுக்காக அறுபத்தி நான்காயிரத்து எண்ணூறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்காக பாதுகாப்பு மற்றும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சுக்களுக்காக மூவாயிரத்து ஐம்பத்தைந்து கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் மேலதிகமாக ஒதுக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்காக பாதுகாப்பு அமைச்சு, நிதி திட்டமிடல் மற்றும் டிஜிட்டல் பொருளாதார அமைச்சு ஆகிய மூன்று அமைச்சுக்களுக்கு மொத்தமாக ஒரு லட்சத்தி பதினாறாயிரத்து தொள்ளாயிரத்தி எண்பது கோடியே ஐந்து லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. பிரஜைகளின் தரவுகளை பாதுகாப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என ஜனாதிபதி குறிப்பிட்டார். கியூஆர் குறியீட்டுக்காக ஐயாயிரத்திற்கும் குறைந்த கொடுக்கல் வாங்கலுக்காக சேவை கட்டணம் நீக்கப்படும் என்றும் தெரிவித்தார். ஏஐ தரவு மத்திய நிலையத்தை ஸ்தாபிப்பதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் குறிப்பிட்டார். அஸ்வெசும பெறும் குடும்பங்களில் உள்ள பிள்ளைகளுக்கு இணைய சேவை வவுச்சர் வழங்கப்படும் என்றும், டிஜிட்டல் தொழில்நுட்ப கோபுரங்களை அமைப்பதற்கு முதலீட்டு வரியை ஐந்து வருடங்களுக்கு ரத்து செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவித்தார். இதேவேளை கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்துக்காக ஆறாயிரத்து ஐநூறு ரூபாய் மில்லியன் ஒதுக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்தார்.
டிஜிட்டல் பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்காக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கு இருபத்தையாயிரத்து ஐநூறு மில்லியனுக்கும் அதிக முதலீட்டை பெறவுள்ளதாக ஜனாதிபதி குறிப்பிட்டார். டிஜிட்டல் பொருளாதார வளர்ச்சிக்காக டிஜிட்டல் பொருளாதார பேரவை ஸ்தாபிக்கப்படும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் மார்ச் மாதத்தில் டிஜிட்டல் அடையாள அட்டை அறிமுகப்படுத்தப்படும். மாகாண சபை தேர்தல் பற்றி எனக்கு தீர்மானிக்க முடியாது. தேர்தல் முறைமையை நாடாளுமன்றில் நிறைவேற்றிக் கொடுங்கள். மாகாண சபை தேர்தலுக்கு பத்து பில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச ஊழல் மோசடியாளர்களுடன் ஒன்றிணைய மாட்டார். அவருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் என்று குறிப்பிட்டார். உள்ளூராட்சி மன்ற சேவைகளை வினைத்திறனாக்க இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் நிதி ஒதுக்கப்படும் என நிதியமைச்சரும் ஜனாதிபதியுமான அனுரகுமார திசாநாயக்க நாடாளுமன்றில் தெரிவித்தார். வடக்கில் தென்னை பயிர்ச்செய்கையை விஸ்தரிக்கும் பொருட்டு ரூபாய் அறுநூறு மில்லியன் நிதி ஒதுக்கீடு செய்யப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். அத்துடன் சுமார் நான்கு லட்சத்து நாற்பத்தி ஏழாயிரம் ஏக்கர் பரப்புடைய ஐந்து ஏக்கரிலும் குறைந்த தென்னந்தோட்ட உரிமையாளர்களை ஊக்குவிக்கும் பொருட்டு முறையான நிகழ்ச்சி திட்டம் ஒன்றை நடைமுறைப்படுத்துவதற்காக இரண்டாயிரத்து ஐநூறு மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட உள்ளதாக அவர் சுட்டிக்காட்டினார். இதேவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பல்வேறு கடன்களுக்காக எண்பதாயிரம் மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டதோடு தேசிய ஏற்றுமதி வளர்ச்சிக்காக இருநூற்றி ஐம்பது மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாகவும் ஜனாதிபதி கூறினார். மேலும் பொருளாதார நெருக்கடியில் உள்ள வியாபாரிகளுக்கு பதினைந்து மில்லியன் ரூபாய் கடன் வழங்குவதற்காக இருபத்தையாயிரம் மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்படுவதோடு விவசாய மேம்பாட்டுக்காக ஆயிரத்தி ஐநூறு மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.